ஊக்குவிப்பு மண்டலம் இப்படின்னு முத வார்த்தை கொடுத்திருக்காங்கங்க. இந்த வார்த்தைக்கு உங்களுக்கு ஆங்கிலத்துல என்ன பொருள், அதாவது என்ன வார்த்தையா இருக்கும்னு தெரியுமா? ஏற்றுமதி ஊக்குவிப்பு மண்டலம் ஆங்கிலத்துல எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் ஜோன். ஏற்றுமதி ஊக்குவிப்பு மண்டலம்னா எக்ஸ்போர்ட் ப்ரமோட் ஜோன். ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், கேட்டுக்கங்க. X P O R T promotion, P R O M O T I O N zone, Z O N E Z O N E. ஏற்றுமதி ஊக்குவிப்பு மண்டலம், எக்ஸ்போர்ட் ப்ரமோட் ஜோன். அடுத்த வார்த்தைக்கு போயிடுவோம். ஏற்றுமதி, இது உங்களுக்கு நிறைய இடத்துல தெரிஞ்சிருக்கும். எக்ஸ்போர்ட், அவ்வளவுதான். எக்ஸ்போர்ட்டுக்கான ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், கேட்டுக்கங்க. எக்ஸ்.